தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் வட்டம் மேலவழுத்தூர் கிராமம் மெயின் ரோடு பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சக்தி விநாயகர், அருள்மிகு வள்ளி தெய்வானை உடனுறை ஸ்ரீ சக்திவேல் முருகன் ஆலய பால்குடம் காவடி திருவிழா நடைபெற்றது. குடமுருட்டி ஆற்றங்கரையிலிருந்து பக்தர்கள் பால்குடம் ரத காவடி எடுத்து முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து கோவிலை வந்தடைந்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டனர். அங்கு மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து பலர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை பரம்பரை டிரஸ்டிகள் சுப்பிரமணியன், துளசி மகாராஜன் மற்றும் நாகராஜ், ரமேஷ், சந்திரசேகர், குமரேசன், விஜய், செல்வம் உட்பட ஸ்ரீ சக்திவேல் முருகன் கோவில் நிர்வாகிகள் மற்றும் உலக முருக பக்த சேவை அமைப்பு அறக்கட்டளை பொறுப்பாளர்கள் செய்திருந்தனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.